Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தலகாணி உரை தான் தைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப மெஷர்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் சிம்பிள் ஐடியாவில் ஒரு தலையணை உரை தைக்கலாம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நான் காட்டன் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுக்கு வந்து மெஷரிங் டேப்போ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இதுக்குள்ளே பாருங்கள், இது டபுள் உள்ளே நம்ம தலானியை வச்சு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணுன்ட்டு பார்ப்போம். பாருங்கள், இதுக்குள்ளே நான் இப்படி தலானியை வச்சுட்டு இப்போது நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம மெ நம்ம அப்படி மெஷர்மெண்ட் எடுத்தாலுமே மெஷரிங் டேப் வச்சு ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு கூட தான் எடுக்க, ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அது கூட தான் எடுக்கணும். அப்படின்னா தான் இது வந்து கரெக்டாக வரும். ஸோ அதோட இது சிம்பிள் ஐடியா என்னென்னு, இப்படி தலையணையை வச்சுட்டு துணியை இப்படி வச்சு பாருங்கள், இது இவ்வளவு இங்கே கட் பண்ணிடலாம். ஸோ இங்கே கட் பண்ணியாச்சு. இங்கே ஸ்டிச் பண்ணதுக்கு நம்மளுக்குள்ள ஸ்பேஸ் இருக்குது. நான் இங்கே கொஞ்சம் கூட கூட கொஞ்சம் அதிகமாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி மேலே இங்கே வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு ரெண்டு ரோப் வச்சு கெட்ட தான் போகிறோம். அதனால இதுக்கு இவ்வளோ நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரண்ட்டில் தலானியை வச்சுக்கிட்டு பாருங்கள், இவ்வளோவே போதும் நம்மளுக்கு. இப்போ அதே மாதிரி கீழே கீழேயும் ஸ்டிச் பண்ணதுக்கு கொஞ்சம் இவ்வளோ ஸ்டிச் பண்ணதுக்கு விட்டுட்டு மீதி இதை நம்ம அப்படி கட் பண்ணிடலாம். கட் பண்ண அந்த பீஸ் வந்து நம்ம இதுக்கு ரோப்பு தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள், இதுக்கு ரொம்ப மெஷர்மெண்ட்டோ ரொம்ப வேலை இல்லை. இங்கே ஒரு ஸ்டிச் இங்கே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு இந்த ரோப்பை ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சுனாலே ஒரு சிம்பிளான pillow cover ரெடி ஆகிட்டு. இந்த சைட் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படி டர்ன் பண்ணிவிட்டு இது வந்து இந்த அளவுக்கு நம்ம பில்லோ இருக்குது. ஸோ இதுக்கு இந்த பக்கத்தில் நம்ம கொஞ்சம் இடம் விட்டு இப்படி கட் பண்ணிடலாம். இந்த பீஸும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. இது வந்து நம்ம மேலே ரோப்புக்கு ஆகிக்கிடும். ஸோ பாருங்கள், இப்படி சிம்பிள் மெத்தடில் பாருங்கள், இவ்வளோதான் மெஷர்மெண்ட். இது எப்படி இதே மாதிரி இன்னும் ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இனிமேல் இதை ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட் வந்து நம்ம இந்த ரோப் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி மாற்றி வச்சு இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து திருப்பிக்கிடலாம்.
பாருங்கள், இந்த எட்ஜை வந்து கரெக்டாக இப்படி எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ரோப் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு நாலு ரோப் ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கு பிறகு இதை வந்து இப்படி மாற்றி போர்ஷன் இது வந்து இப்படி எடுத்து, சப்போஸ் உங்களுக்கு இது வந்து இந்த மாதிரி பார்டர் போர்ஷன் இருக்குன்னொடனே நான் வந்து மடித்து தைக்கலை, இல்லைன்னா இதை மடித்து தைக்கணும். ரொம்ப சிம்பிள். இங்கே ஒரு ஸ்டிச் இங்கே ஒரு ஸ்டிச் போட்டாச்சுனாலே pillow cover ரெடி ஆகிட்டு பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம கரெக்டாக சென்டர் போர்ஷன் எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இங்கே இப்போ இந்த மாற்றி இங்கே வச்சு இந்த ரோப்பை ஸ்டிச் பண்ணிடலாம். இதை இப்படி மடக்கி வச்சு எனக்கு திருப்ப போர்ஷனில் இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதுக்குள்ளே நம்ம பில்லோ போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உள்ள பில்லோ போட்டாச்சு. இது வந்து கரெக்டாக நான் கொஞ்சம் லூஸாகவே தான் இருக்குது. ஏன்னா இது காட்டன் ஃபேப்ரிக், வாஷ் பண்ணோன்னே கொஞ்சம் சுருங்கும். அதனால் போடுறதுக்கு வைக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும்னு கொஞ்சம் நம்ம இப்படி ஸ்பேஸு கொஞ்சம் விட்டுருக்கோம், கொஞ்சம் லூஸாகவே பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் இருக்குது. இப்போ இந்த ரோப்பை நம்ம கெட்டிடலாம். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் பில்லோ உள்ளே போட்டு எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ரோப்பை கெட்டியாச்சுன்னா இது ரொம்ப சிம்பிள் மெத்தட். பாருங்க, ரொம்ப ஈஸியாக ஒரு pillow cover தச்சாச்சு. ஸோ இதுக்கு டெய்லரிங் மிஷின் தான் தேவைன்ட்டு கூட கிடையாது. நீங்கள் கைட்டே கூட இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஸ்டிச் கரெக்டாக பில்லோ மெஷர்மெண்ட் எடுத்து ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சின்ன ரிப்பன், சாட்டன் ரிப்பனோ ஏதாவது ஒரு ரிப்பன் இருந்தால் கூட அதை வச்சு சேம் மேட்சிங் ரிப்பன் இருந்துச்சுன்னா அதை மாதிரி இதை வச்சு இப்படி ரோப் கட்டிக்கலாம். இல்லைன்னா இந்த இடத்துல வந்து ப்ரெஸ் பட்டன் இப்படி கொஞ்சம் ஓவர்லாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பட்டன் வச்சா கூட அப்படி ஒட்டிக்கும். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம இந்த பில்லோ கவரை ரெடி பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், Sew with Sweety channel subscribe பண்ணுங்கள். நீங்கள் சேனலை கிளிக் பண்ணி போய் உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். குட்டீஸோடைய ஃப்ராக், சுடிதார், அதே மாதிரி நிறையா ப்ளவுஸ்க்குள்ள ஸ்லீவ் டிசைன்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.